அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் உலகின் மிக பழமையான முதல் சிவாலயம்னு அழைக்கப்படக்கூடிய திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை அருள்மிகு மங்களநாதர் திருக்கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம கொஞ்சம் விரிவா தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உலகின் மிக பழமையான முதல் சிவாலயமா இருக்கக்கூடிய திரு உத்தரகோசமங்கை திருத்தலத்துல இறைவன் மங்களநாதர், மங்களேஸ்வரர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேஸ்வரர் என்ற பெயர்கள்ல அழைக்கப்படுறாரு. இறைவி மங்களாம்பிகை, மங்களேஸ்வரி, சுந்தரநாயகின்ற பெயர்ல அழைக்கப்படுறாங்க. இங்கு இருக்கக்கூடிய நடராஜர், ரத்தின சபாபதி, ஆதி சிதம்பரேஷர், உலகின் முதல் மிகப்பெரிய அழகிய நடராஜர் சிலை பச்சை மரகத கற்களினால் ஆனது. இங்கு இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இலந்தை மரமாகும். இந்த இலந்தை மரம் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதுன்னு சொல்றாங்க. பூமியின் பொக்கிஷமாக போற்றப்படக்கூடியது, மிக மிக தொன்மையானது, இன்று வரை உயிருடன் உள்ளது. பல அருள் தலைமுறைகளையும் கண்டது இந்த ஸ்தல விருட்சம். இங்கு இருக்கக்கூடிய தீர்த்தம் அக்னி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பொய்யார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாச தீர்த்தம் மற்றும் மங்கள தீர்த்தம். கோவிலோட உட்புறத்துல இருக்கக்கூடியது மங்கள தீர்த்தம். திரு உத்தரகோசமங்கைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த திருத்தலத்தோட பெயர் விளக்கம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். உத்தரம்னா உபதேசம், கோசம்னா ரகசியம், மங்கைனா பார்வதின்னு சொல்றாங்க. அம்பாள் பார்வதி தேவிக்கு இறைவன் வேத ஆகமங்களின் ரகசியத்தை உபதேசித்ததால் இந்த திருத்தலம் திரு உத்தரகோச மங்கைன்னு பெயர் பெற்றதுங்கிற தகவலை சொல்றாங்க. பார்வதி தேவிக்கு ஈசன் திருத்தாண்டவ காட்சி இங்கேதான் முதன் முதலில் கொடுத்துள்ளார். மேலும் arudhra darisanam என்ற சொல்லில் வரக்கூடிய உத்தரா எனும் வார்த்தை இந்த திருத்தலத்துடன் இயற்கையிலேயே இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் சன்னதியை பத்தி நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மாணிக்க வாசகருக்கு இறைவன் முழு உருவக்காட்சி அளித்த ஸ்தலம் திரு உத்தரகோசமங்கை ஸ்தலம். மாணிக்க வாசகரின் கூற்றுப்படி அப்பன் நடந்துரையானுக்கு, அதாவது சிவனுக்கு 1087 ஸ்தலங்கள் இருந்தாலும் பாண்டிநாடே ஈசனின் பதி, திரு உத்தரகோசமங்கையே அவன் சொந்த ஊர் என்கிறார். அதற்கான பாடல் குறிப்பு: பாண்டிநாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியாரை பரம்பார்த்து உய்ப்பவன் ஊர் திரு உத்தரகோசமங்கைன்னு மாணிக்கவாசகர் குறிப்பிட்டிருக்காரு.
மாணிக்க வாசக வள்ளலுக்கு சுத்த பிரணவ ஞானதேகம் கிடைத்த இடம் இந்த திரு உத்தரகோசமங்கை. இன்றளவும் ஒளி உருவுல அவர் அமர்ந்துள்ள இடம்னும் இந்த திருக்கோயில சொல்றாங்க. மற்ற சிவஸ்தலங்கள்ல எல்லாம் மாணிக்க வாசகரோட திருமேனி துறவு நிலையில மழித்த தலையோடு வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு மாணிக்க வாசகர் தனி சன்னதியில இருக்காரு. இங்குள்ள தனி சன்னதியில தவழும் சடாமுடியோடு கனகம்பீரமாக மாணிக்கவாசக பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த ஸ்தலத்தோட பெருமையை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். உலகத்தின் இதயஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற தில்லை சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு முன்பே தோன்றியது. எனவே உத்தரகோசமங்கைக்கு ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இங்கிருந்துதான் தில்லை சிதம்பரத்திற்கும் ராமேஸ்வரத்திற்கும் மெக்கேஸ்வரம்னு அழைக்கப்படுகின்ற மெக்காவிற்கும் மைய தொடர்பு இருந்ததுன்னு சொல்றாங்க. அதற்கு ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வழக்கத்தின்படி இந்த ஸ்தலம் உலகின் முதல் ஸ்தலம் என்ற பெருமையை அறியலாம். உத்தரகோசமங்கையில் நடராஜர் திருமேனி ஸ்தாபிக்கப்பட்டு அடுத்து தில்லையிலும் நடராஜர் திருமேனி ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த இரு சிலைகள்தான் உலகில் உள்ள மற்ற கோவில்களில் உள்ள நடராஜர் சிலைக்கு மூல சிலைகள்ங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு நடராஜர் சிலைகளுக்கும் கழுத்திலோ இடுப்பிலோ பாம்பு கிடையாது, தலையில் கங்கை கிடையாது, அரையில் புலித்தோலும் இல்லை. இரண்டுமே ராஜகோலம். தில்லையில் உள்ளது ஐம்பொன் சிலை, திரு உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடியது பச்சை மரகத நடராஜர் சிலை. உலகிலேயே மிகப்பெரிய மரகதக்கல், அதுவும் நடராஜர் சிலை வடிவில். இன்னும் சொல்ல போனால் நடராஜ பெருமானின் அருட்சிவ ஒளி சிந்த ஆடும் திருக்காட்சி இங்குதான் முதல் முதலில் நிகழ்ந்ததுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிளையாடல் புராணத்துல வரக்கூடிய வலைவீசி மீன்பிடித்த படலம் இந்த திருத்தலத்துல தான் நிகழ்ந்தது. வேதவியாசர், காகபுஜண்ட மகரிஷி, மிருகண்டு முனிவர் ஆகியோர்கள் வழிபட்ட திருத்தலம். அருணகிரிநாதரின் திருப்புகழில் நடுப்பாடல் இங்கு பாடப்பட்டுள்ளது. உலகில் உள்ள 1087 சிவஸ்தலங்களிலும் உள்ள அருட்சக்திகளை தன்னகத்தே கொண்டு விளங்கக்கூடிய சகஸ்ரலிங்கம் இந்த திரு உத்தரகோசமங்கை திருத்தலத்துல இருக்கு. இங்கு சிவபெருமானுக்கு மட்டும் தாழம்பூ படைத்து வழிபட்டால் நம் பிறவி துன்பம் நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல் பூஜை அம்பாளுக்கே இங்கு நடைபெறுதுன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த திரு உத்தரகோசமங்கை திருத்தலத்துல என்னென்ன விழாக்கள் நடைபெறுதுன்னு நம்ம பார்க்கலாம். சித்திரை திருவிழா, மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று வரக்கூடிய arudhra darisanam மிகவும் பிரசித்தி பெற்றது. மரகத நடராஜர் மீது ஆண்டு முழுவதும் இங்கு சந்தனம் சாத்தப்பட்டிருக்கும். arudhra darisanam அன்று சந்தனம் களையப்பெற்று அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.
வாழ்நாளில் ஒரு முறையேனும் திரு உத்தரகோசமங்கை வந்து சிவபெருமானை தரிசிக்க பிறவி பயன்கள் அனைத்தையும் தீர்க்க முடியுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மங்களநாதர் திருக்கோவிலோட நடை திறக்கக்கூடிய நேரம், நித்திய கால பூஜை நேரம் பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இங்கு அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 4 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். பூஜை நேரங்களை பற்றி பார்த்தோம்னா காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக திருவுணந்தல் பூஜை நடைபெறுகிறது. காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் விழா பூஜையும், காலை 9 மணி முதல் 9:30 மணிக்குள் காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. பகல் 12 மணி முதல் 12:30 மணிக்குள் உச்சிக்கால பூஜையும், மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 8 மணி முதல் 8:30 மணிக்குள் அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்துல ஸ்படிகலிங்கம் மற்றும் மரகதலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெறுது. அதை பத்தின தகவல்களையும் நம்ம அடுத்து பார்க்கலாம். தினமும் மதியம் 12:45 மணிக்கு மரகதலிங்கம் மற்றும் ஸ்படிகலிங்கத்திற்கு அன்னாபிஷேக பூஜை நடைபெறும்னு இங்க இருக்கிற போர்டில் தகவல் சொல்லியிருக்காங்க. இதற்கான சிறப்பு பூஜைக்கான கட்டணம் ரூபாய் 25. இந்த கட்டணத்திற்கான நுழைவுச்சீட்டு நடராஜர் சன்னதி முன்பாக உள்ள கவுண்டர்ல வழங்கப்படும்னு சொல்றாங்க. முதல்ல வரக்கூடிய 60 நபர்கள் மட்டுமே சிறப்பு பூஜைக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல ராவணனின் மனைவி மண்டோதரி பெயர் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த திருத்தலம் ராமாயண காலத்திற்கு முன்பே தோன்றியதற்கான ஆதாரமாக இந்த கல்வெட்டு கருதப்படுது. அது மட்டுமல்லாம இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வாகனமாக யானை உள்ளது. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவதத்தை இந்த தலத்துல அளித்தார் அப்படின்னு இந்த ஸ்தல மான்மியமான ஆதி சிதம்பர மகாத்மியம் சொல்லுது. இந்த திருத்தலம் திரு உத்தரகோசமங்கை திருத்தலம் ராமேஸ்வரத்துல இருந்து 83 கிலோமீட்டர் தொலைவிலும் ராமநாதபுரத்துல இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கு. ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமியை தரிசனம் முடித்துவிட்டு வரக்கூடிய வழியில திரு உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான விஷயங்கள்ல ஒன்று. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்தி கொள்வோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.